ஆனா அந்த வெள்ளை துண்டை கண்டுபிடிச்சவனை கண்ட.
ஏன் மண்டி ஓட்டுருவியா?
இல்ல, இந்த துண்டை 50 ரூபா 70 ரூபா.
ஏனே ஏன் இதை வெறி கொள்ற மிஸ்டர் காண்டாமிருகம்?
ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
ஏன் ஆய் தெரியுதா?
பப்ளிக்ல கட்டிட்டு குளிக்க முடியல, பூரா வழியே தெரியுது.
ஏன் முண்டை தாப்பால போட்டு குழி எவனுக்கும் தெரியாது.
சரி, அண்ணன் மண்டி போட்டு என்ன பண்ணும்?
மண்டி ஓட்டும் நல்லா வாயில வந்துருந்தா ஒல்லி குத்து உடம்பு.
அண்ணே, நம்ம ஒரு வித்தியாசமான பர்ஃபார்மன்ஸ். காசை வெட்டி போட்டுருவேன். அப்புறம் அவன் என்ன நோங்குற, அப்புறம் அவன் வந்து நீ வாழ்க்கையை சீரழிச்சுட்டே அப்படின்னு ரத்த கண்ணீர் வடிச்ச விளக்க மாதிரி சக்காத்து மசத்திலே அடிச்சே வருவேன்.
ஏய் இங்க பாரு, ஏன் ரத்த கண்ணீர் வடிக்க அவசியம் இல்லையா? இவர் ஒண்ணும் சீரழிக்க மாட்டார், பார்த்தாலே தெரியுது.
ஏய், அதையே நீக்குற படம் பார்ப்பேன் அவன்.
அந்த படத்தை எடுத்து கொடுக்குறவனே வெந்தேன்.
போடா முட்டு
போடா.
எல்லாத்துக்கும் குருநாதன் நீங்க தானே அப்ப?
இன்னைக்கு காணா விளக்கு.
இன்னைக்கு கமுதி பஸ் ஸ்டாண்டு.
இவனை வச்சு நாடகம் நடத்தி ஏனே நம்மளை பார்க்குற ஆள் என்ன நம்புற ஆளானே.
நீ ஒரு லூசு, நான் ஒரு லூசு, நம்மளோட சேர்ந்த காடமங்கலம் முறிய ஒரு லூசு. நம்மள எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் வேணும்னு சொல்லி போட்டு பார்க்கறாங்க அவரு. இவங்களும் ஒரு லூசு. ஏண்டா இது வரையும் நீ என்னடா புரியுற மாதிரி பேசியிருக்க, என்னடா புரியுற மாதிரி பாடியிருக்க? எனக்கு தெரியும், புரியுற மாதிரி பேசுனா அடுத்த வாரத்துக்கு நம்மளை கூப்பிட மாட்டாங்க. போன வருஷம் என்னமா பாடிட்டு போனேன், இந்த வருஷம் கூப்பிட்டு அந்த பாட்டை பாட சொல்லணுன்றக்காக அப்படியே புரியாத மாதிரி பேசுற. பேசு பேசு.
பாட்டு பூராமே உண்மையத்தான் பாடுவேன். ஆமா, இன்னைக்கு ராமேஸ்வரம் தூத்துக்குடி
சரி பாடு. அப்படியா? திருப்பாத்தி திருப்புவானா? பாட்டுக்கு பாட்டு, போட்டிக்கு போட்டி, ஆட்டத்துக்கு ஆட்டம், அத்தனை ஓகே.
போட கப்பக்கால முண்டை என்ன ஆடி போடுவ? இந்தா இப்படி ஆடுவார் சவல்ல சவலன்ட்டு. இப்ப நான் மாட்டிக்கிறேன், உன்னைய விட மாட்டேன்.
பாடு பாடு.
இன்னைக்கு ஆலா புலாக்கு செங்க கல்லு
முண்டு கல்லு உடகல்லு.
பரவாயில்லையே, தேறிட்டானே.
ஒருத்தன் சொல்லி சொல்லி கொடுக்குறான்.
இப்ப மாட்டிக்கிறேன். காலாம்புலா சிங்கம் திருமிராலிலும்
ஓஞ்சி கடப்பாறை அடிச்சு போடுவேன்.
வாடுறா. டேய் கிண்ணிக்கோழி மண்டை வாடுறா.
ஜக ஜகு ஜகதா சுகு ஜகு ஜகதா.
ஒத்தையில போறீங்க அத்த மக புள்ளே.
ரெட்டையில பொறையடிய அத்த மக புள்ள.
இது பாட்டு தாண்டா, நான் அரைஞ்சு ஒரு செகல் தரிக்க பாட விடுங்க ப்ரோ.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு.
இழுத்து அரைஞ்சு விடுவேன்.